அளிப்பார்கள் என்று சொல்லி சொன்னார். ஆணித்தரமாக சொன்னார். விரைவில் வெளியிடுகிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு இன்னொரு காணொலியில ஆறரை லட்சம் வாக்குகளுக்கு ஒன்னேகால் லட்சம் வாக்குகள் போலி என்பதை கண்டுபிடித்து விட்டோம் என்று சொன்னார். அப்பொழுது கூட சுதாரிக்கவில்லை. இன்றைக்கு யாரை பப்பு என்று சொன்னிய அந்த பப்பு போட்ட அப்புல ஆடி போயிருக்கிறது. சர்வதேச உலகமும் ஆடி போயிருக்கிறது. இந்தியா ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டின் அற்புதமான ஒரு சுயசார்பு மிக்க ஒரு தேர்தல் ஆணையத்தை திருட்டு ஆணையமாக மாற்றி வைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பதை ட்ரம்பும் தெரிந்து கொண்டார். ட்ரம்ப் அதை தாங்க போடுறாரு. ட்ரம்ப் தனக்கு தெரிந்த வழியில் இந்தியாவை தண்டிக்கல. இந்தியா இந்திய மக்களை இவர் நேசிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தான் தண்டிக்கிறார். அவர் திருடங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டார். தன்னால் எந்த வகையில் முடியுமோ அந்த வகையில் நெருக்கடியை தருகிறார் ட்ரம்ப். இப்படி என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ட்ரம்ப் இந்தியர்களுக்கு எதிராக இல்லை. அவர் பாரதிய ஜனதா, இந்துத்துவா, ஆர் எஸ் எஸ் எதிராகத்தான் செய்கிறார், வேலை செய்கிறார். இதுதான் விஷயம். ஆக எவ்வளவு தென்னாவட்டாக நீ பண்றேன்னா, திருட்டுத்தனத்தில் அயோக்கியத்தனத்தில் நீ ஆட்சி